மிக பிரம்மாண்டமான மாநாடு. பாட்டாளி மக்கள் கட்சியை தவிர வேற எந்த கட்சியினராலும் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத கட்டுக்கடங்காத கூட்டம். மாநாட்டு திடலில் மட்டுமல்ல, திருவண்ணாமலை முழுக்க பாட்டாளிகளின் படை. மருத்துவர் ஐயா அவர்கள் பேசுகின்ற போது முன் ஐம்பது வரிசையில் அமர்ந்திருந்த பாக்கியசாலிகள் ஆரவாரத்தோடு கொண்டாட்டத்தில் திளைத்து மருத்துவர் ஐயா அவருடைய பேச்சை கரகோஷங்களை எழுப்பி கண்டு மகிழ்ந்தனர். கடைசி நாற்காலியில் அமர்ந்திருந்தவர்கள் கூட அண்ணாந்து அண்ணாந்து ஐயாவின் திருமுகத்தை பார்த்து ஐயாவின் பேச்சை கேட்கும் கொடுப்பனை இருந்தது. ஏன் அரை கிலோமீட்டர் விட்டத்தில் நடந்து வந்தவர்கள் கூட ஐயாவின் பேச்சை காது கொடுத்தாவது கேட்கக்கூடிய பாக்கியசாலிகளாக இருந்தார்கள். ஆனால் மாநாட்டு திடலிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் பாட்டாளிகள் மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரமாக வாகனங்களை நிறுத்திவிட்டு ஐயாவின் திருமுகத்தை பார்த்துவிட மாநாட்டு திடலில் நேரத்திற்குள்ளாக வந்துவிட நடந்துதான் வந்து கொண்டிருந்தார்கள். மாநாட்டு திடலில் இருந்த கூட்டத்தை விட பத்து மடங்கிற்கும் மேலான கூட்டம் திருவண்ணாமலை முழுக்க நிரம்பி வழிந்தது. திருவண்ணாமலை முழுக்க நிரம்பி வழிந்தது. இது காவல்துறை செய்த சூழ்ச்சியா என்கின்ற சந்தேகத்தை தான் எழுப்பும். பத்து கிலோமீட்டருக்கு அப்பாலேயே வாகனங்கள் நிறுத்தப்படுகின்றது. அதுக்கப்புறம் பாட்டாளிகள் பெரும்படையாக நடந்து வராங்க. எதற்கும் சோர்வு இல்லை. வயல்வெளியில நடந்து வராங்க, மலைப்பாதையில நடந்து வராங்க, எல்லாத்தையும் கண்டோம். அப்படி நடந்து வந்த போதும் கூட அவர்களால் குறித்த நேரத்தில் மாநாட்டு திடலை எட்ட முடியல. காவல்துறையினர் இந்த காமெடியில விவேக் காமெடியில வரும் பாருங்க, டேக் டைவர்ஷன் டேக் டைவர்ஷன் என்பது போல ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாம இவ்வளவு பாட்டாளிகள் திரண்டு விட்டார்களே என்கின்ற அச்சப்போக்கோடு திமுகவுடைய சூழ்ச்சியா என்கின்ற சந்தேகத்தை எழுப்பக்கூடிய வகையில முதல் ரவுண்டானால ஒரு சிலரை ரைட்ல திருப்புறாங்க, ஒரு சிலரை நேரா போக சொல்றாங்க. ரெண்டாவது ரவுண்டானால ஒரு சிலர் ரைட்ல திருப்புறாங்க, ஒரு சிலர் நேரா போக சொல்றாங்க. இப்படியாக பலரும் அலைக்கழிக்கப்பட்ட காட்சியை தான் இருக்க பார்க்க முடிஞ்சது. நேற்று அதுதான் நடந்துச்சு. எத்தனை பாட்டாளிகள் வீட்டுக்கு நான் திரும்பி வரமாட்டேன்ட்டு அழைத்து வந்த நிர்வாகிகளோடு சண்டையிட்டு இருந்தாங்கன்ட்டு நான் மாநாடு முடிந்து வந்த பின்பாகவும் பார்க்க முடிஞ்சது. பத்து மணி நேரத்திலும் கூட நானே பதிவிட்டிருந்த பத்து மணி நேரத்திலும் ஊருக்கு திரும்பியவருடைய கூட்டம் குறையவே இல்லை. அவ்வளவு வாகன நெருக்கடி, அவ்வளவு வாகன நெருக்கடி. வந்திருந்த கூட்டத்தில் பத்து சதவீதத்திற்கு மேலானவர்கள் மாநாட்டில் ஏழு வருஷம் கழித்து நடந்த மாநாட்டில் திருவிழா கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. சுமார் தொண்ணூறு சதவீதம் பேர் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தார்களே தவிர மாநாட்டு மேடையை நெருங்க முடியல. சுமார் மூன்றரை மணி நேரம், எனக்கெல்லாம் தெரிஞ்சு மூன்றரை மணி நேரம் நடந்து வந்துட்டு இருந்தாங்க.
மூன்றரை மணி நேரம் நடந்து வந்த போதும் கூட மாநாட்டு திடலை சரியான நேரத்தில் செல்ல முடியாத சூழ்நிலை. எங்க மாநாடு நடக்கிறது என்பதை சொல்வதற்கு காவல்துறை யாரும் தயாராக இல்லை. எந்த பாதை என்பதை காட்டுவதற்கு காவல்துறை தயாராக இல்லை. எப்படி இந்த கூட்டத்தை, கட்டுக்கடங்காத கூட்டத்தை எப்படி கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருட்டிடுன்ற மாதிரி கணக்கா இவர்கள் திசை திருப்பிக்கிட்டே இருந்துச்சுன்னா மாநாட்டுடைய நோக்கத்தை சீர்குலைச்சு விடலாம் முடியுமா? மருத்துவர் ஐயா அவருடைய பாதம் அடைந்து ஒரே ஒரு வேண்டுகோள், ஐயா மீண்டும் ஒரு வரம் கொடுங்க, மீண்டும் ஒரு மாநாடு நடத்துங்கள். லட்சோப லட்ச சொந்த பந்தங்கள் ஒன்று கூடிய இந்த நிகழ்வு மீண்டும் மனமகிழ்வோடு அத்தனை பேரும் பூரித்து போகக்கூடிய அளவிற்கு மீண்டும் ஒரு மாநாடு ஐயாவின் தலைமையில் நடத்தப்பட வேண்டும் என்பது அத்தனை பாட்டாளிகளுடைய கோரிக்கையா இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் பெருமளவிலான பாட்டாளிகள் மாநாட்டு திடலில் நாமும் மருத்துவர் ஐயா அவருடைய பேச்சை கேட்க முடியவில்லையே, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவருடைய பேச்சை கேட்க முடியவில்லையே என்கின்ற ஏக்கத்தோடு தான் திரும்பி போயிருக்கிறாங்க. அந்த ஏக்கத்தை தீர்த்து வைக்க ஐயா வழிகாட்ட வேண்டும், ஐயா வரம் தர வேண்டும். மாநாட்டு பந்தல் நம்மளுக்கு இந்த இந்த அளவு இடமெல்லாம் பத்தாது, நிச்சயமாக பத்தாது. தமிழ்நாடு உழவர் பேரியக்க நிர்வாகிகள் கடுமையாக பணி செய்து கடுமையாக பணி செய்து பல லட்சம் பாட்டாளிகளை கட்சியின் மூத்த முன்னோடி நிர்வாகிகளினுடைய ஒத்துழைப்போடு ஐயாவின் கட்டளை ஏற்று அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆலோசனைப்படி திரட்டியிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உழைப்பிற்கு இந்த திடல் ஒத்துழைக்கவில்லையோ என்கின்ற நிலைத்தான் ஏற்பட்டிருக்கு. இதைவிட பத்து மடங்கிற்கு மேலான நிலப்பரப்பு தேவை.